வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா குண்டு மல்லி தாங்க. குண்டு மல்லி தான் அங்கே இருக்கிறதுலே இப்போ மார்க்கெட்டு திருவண்ணாமலை மார்க்கெட்டும் சரி மற்றும் நான் அறிந்த மார்க்கெட்டு எல்லா வகையிலும் பார்த்திங்கன்னா குண்டு மல்லி தாங்க ஒரு சிறப்பான பயிர். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நூற்றி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரம் நாலாயிரம் வரைக்குங்க. போன வருஷம் சத விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி ஒரு கிலோ மல்லி வந்து நாலாயிரம் ரூபாங்க. அதனால் குண்டு மல்லி தாங்க இது வரைக்கும் பூக்கள் பூக்களோட அரிசின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து எப்போவுமே ரேட்டு குறையாத ஒரு ம பூ வந்து பார்த்திங்கன்னா குண்டு மல்லிங்க. இப்போ நம்ம குண்டு மல்லி போட்டிருக்கிற கொள்ளளவு பார்த்திங்கன்னா இது பாருங்கள், இது ஃபுல் ஒரு ஒன் ஏக்கருங்க. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், இது எல்லாமே ஒரு ஏக்கருங்க. இது குண்டு மல்லி. இது வந்து ஆறு மாதமான செடிங்க. அங்கே பாருங்கள், அது வந்து ஒரு முப்பது சென்ட்டுங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு பேர் வந்து பூ பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு ஒம்பது பத்து மாதம் செடிங்க. இதை பூ கழிப்பாங்க, அது இப்போ பூ பறிச்சுட்டு இங்கே கீழே வருவாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம மல்லிகைப்பூ வந்து போட்டு பராமரிக்கணுங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பேராவது நமக்கு தேவைங்க. மல்லியெல்லாம் பூ பூ வந்து விளைய ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு பத்து பேராவது நமக்கு அவசியப்படுங்க. ஒரு ஆளுக்கு மூணு மணி நேரம் வந்து பூ எடுப்பாங்க. அவங்கள வந்து நம்ம நூற்றி ஐம்பது ரூபா சார்ஜஸ்ங்க அவங்களுக்கு கொடுத்துடணும். நம்ம கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து மூணு மணி நேரம் நம்மளுக்கு பூ எடுத்து கொடுப்பாங்க. நமக்கு தேவைப்பட்டதுன்னா இன்னொரு ஷிஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க, செகண்ட் ஷிஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க. மூணு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் ஒரு மூணு மணி நேரம் செஞ்சாங்கன்னா மறுபடியும் நூற்றி ஐம்பது ரூபா. ஸோ it means வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுபாங்க. அது நம்ம பூக்களோட அளவு பொறுத்துங்க. இப்போ நம்ம தோட்டத்துக்கு ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் ஏழு பேர் வருவாங்க. சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஷிஃப்ட்டு, சில நேரங்களில் பார்த்திங்கன்னா ஒரு ஷிஃப்ட்டு. அது நம்ம பூக்களோட எண்ணிக்கையை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்வாங்க. அதிகபட்சமாக மூணு ரெண்டு ஷிஃப்ட்டை தாங்க வேலை செய்கிறாங்க. அதுக்கு போக வந்து பார்த்திங்கன்னா இங்கே லெஃப்ட் சைடில் தெரியுது எல்லாமே தேக்கு மரம், தென்னை மரம்லாம் இருக்குங்க. இதெல்லாம் வந்து சம்டைம் வந்து மட்டை தேங்காய்லாம் கீழே கிடக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்க வந்து முடிச்சுட்டு அதை போய் எடுத்து நம்ம கொண்டு வந்து ஃபார்ம் ஹவுஸில் போட்டுருவாங்க. இந்த மாதிரி நம்ம தோட்டத்தோட பராமரிப்பு நம்ம பண்ணி நம்ம வேலை செய்யணுங்க. மழை பெஞ்சதுனால கொஞ்சம் களை எடுக்கலைங்க. இப்போ இன்னிலேருந்து பார்த்திங்கன்னா இந்த செடிக்கு பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே களை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு தனியாக ஒரு டீம் போட்டு அவங்க வந்து இப்போ களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ஃபார்மில். இப்போ மல்லி செடி வந்து பார்த்திங்கன்னாங்க கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து நாலு அடிக்கு நாலு அடி இடைவெளியில் வச்சு நம்ம செடி நடும்போதுங்க நம்ம ஒரு ஒரு அடிக்கு ஒரு அடி வந்து அகலம் ஒரு அடி ஆழம் ஒரு அடி வச்சு நம்ம வந்து குழி எடுக்கணுங்க. இதுமாதிரி நம்ம குழி எடுக்கும்போது நம்ம அந்த செடியை கொண்டு வந்து நட்டு ஒரு செடிக்கு அஞ்சு, ஒரு குழிக்கு வந்து அஞ்சு செடி வீதம் நம்ம வந்து கொண்டு வந்து நடணுங்க. அப்படி நடும்போது தாங்க நம்ம வந்து மண் அடித்து அதை நம்ம வந்து தன் செடியை வந்து முறையாக பராமரிப்பு பண்ணி நம்ம சொன்ன உரங்கள்லாம் போட்டு நம்ம செடியை செடியை வந்து நம்ம வளர்த்து கொண்டு வரணுங்க. அடி உரம் நம்ம வந்து பார்த்திங்கன்னாங்க முதல்ல ஸ்டார்டிங்கில் வந்து மல்லாட்டை புண்ணாக்கு கொஞ்சம் கரைசல் பண்ணி ஒரு பத்து கிலோ கொண்டு வந்து அஞ்சுலேருந்து ஒரு பத்து கிலோங்க, அது நம்மளோட ஃபினான்ஷியல் பொறுத்து தாங்க கொண்டு வந்து நம்ம நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு அதனோட கரைசல் எடுத்து நம்ம செடிக்கு பக்கத்தில் இரநூறு லிட்டர் தண்ணியில் வாட்டரில் கலந்து நம்ம கொண்டு வந்து நம்ம வந்து செடிக்கு பக்கத்தில் ஊற்றலாங்க. நான் சொல்கிறது வந்து ஒரு முப்பது சென்ட்டுக்கு மூவாயிரம் செடி வீதம். இதில் வந்து முப்பது சென்ட்டில் மூவாயிரம் செடி எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு குழிக்கு அஞ்சு செடி வருங்க. ஸோ ஒரு பத்து குழின்னா கூட நமக்கு என்னாச்சுங்க ஐம்பது செடி.
அதனால் நம்ம ஒரு குழிக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு செடின்னும் போது பத்து குழின்னா ஐம்பது செடி, ஒரு நூறு குழின்னா நம்ம கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ஐநூறு செடி ஆகிடுங்க. ஆயிரம் குழின்னா ஐயாயிரம் செடி வந்துடுங்க. இதுதாங்க கணக்கு. இந்த கணக்கில் நம்ம வந்து செடி நடும்போதுங்க நம்ம செடியை மண் அணைச்சிட்டு ஒரு பத்து நாள் இருபது நாள் வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி கரைசல் ஊற்றிக்கலாங்க, வாரம் ஒரு தடவை. அதுக்கப்புறம் N P K N N P K all nineteen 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 அதை கொண்டு வந்துங்க நம்ம வந்து ஒரு ரெண்டு கிலோ இல்லை ஒரு அஞ்சு கிலோ கொண்டு வந்துங்க அதுவும் நல்லா நம்ம தண்ணியில் நல்லா கரைச்சிட்டுங்க. அதனுடைய கரைசல் இருக்குது பார்த்தீங்களா, வடிகட் நல்லா வடிகட்டிட்டு நம்ம ஒரு என்ன டேங்க் வச்சுருக்கோம் பாருங்கள், பத்து லிட்டர் கெப்பாசிட்டி டேங்க்கா பதினாறு லிட்டரா அப்படின்னு பாருங்கள். நீங்கள் எந்த மாதிரி டேங்க் வச்சுருக்கீங்களோ அந்த மாதிரி டேங்க்கில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த கணக்கு பண்ணிங்க, ஒரு பதினாறு லிட்டரு டேங்க் இருக்குன்னா ஒரு ஐம்பது கிராம் என்பிகே வந்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம். அந்த ஐம்பது கிராம் டைரெக்டாக கலக்க முடியாதுங்க. அது ஏதாவது ஒரு தண்ணியில் கலந்து நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி அதனுடைய வாட்டர் எடுத்து அந்த தண்ணியில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நீங்கள் சின்ன செடியாக இருக்கும்போது நீங்கள் வந்து ஸ்ப்ரே மேலே ஸ்ப்ரேவும் பண்ணலாம், கீழே வந்து வேருக்கு வந்து நீங்கள் ஊற்றி விடலாங்க கொஞ்சமாக. அப்படின்னா இதில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அளவுக்கு அதிகமாக நைட்ரஜன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால, நைட்ரஜன் பாஸ்பரஸ் அண்ட் பாஸ்போர்ட் இருக்கிறதுனால நம்ம வந்து வேர் வந்து சீக்கிரமாக வந்துங்க ஊடுருவி வேர் அழுகாமல் நம்ம வந்து செடியை வந்து சீக்கிரமாக முளைச்சி மேலே வர்றதுக்கான ஒரு தன்மையை உண்டாக்குங்க. அப்படி உண்டாக்கும்போது செடி ஒரு இரண்டு ஒரு மாதம் கடந்த பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருபது இருபது ஜீரோ ஜீரோ இது இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து ஒன்று இருக்குங்க. அந்த உரம் இருக்குது. அந்த மரம் அந்த உரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கம்பெனி வந்து ரொம்ப சிறப்பானது. ஒன்று வந்து மகாதன் கம்பெனி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா குரோமர் கம்பெனி. இந்த கம்பெனி பிராண்டை மட்டும் வாங்கிட்டு வந்து போடுங்க. ஒரு செடிக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு போடுங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா டிஏபி சேர்த்துக்கலாம், என்பிகே சேர்த்துக்கலாம், யூரியா சேர்த்துக்கலாங்க, ஃபேக்டம்பா சேர்த்துக்கலாம். இந்த உரங்கள் கொண்டு வந்து இப்போ தலா ஒரு பத்து கிலோ வாங்கிட்டு வர்றீங்க அப்படின்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து ஒரு கைப்பிடி, எல்லா உரமும் கலந்து ஒரு கைப்பிடி, ஒரு ஒரு உரமும் ஒரு ஒரு கைப்பிடி இல்லைங்க. அப்படி வச்சிங்கன்னா செடியெல்லாம் கருகிடும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக செயல்படுங்க. அந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஒரு தடவை இல்லை இருபது நாளுக்கு ஒரு தடவை நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா செடியோட வளர்ச்சி அப்படி விதமாக இருக்கும். மேலே வந்து நோய் தாக்குதல் இருக்குங்க. இலை முடக்கு, வால்பேன், இலைப்பேனு, பச்சைப்புழு, வெள்ளைப்புழு, வெள்ளை ஈ, கொசு, இது மாதிரி நிறையா பிரச்சனை வருங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, அளவுக்கு அதிகமாக இருக்குது செடியில் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து கிரேசியான்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது, நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து மேலே அடிக்கலாங்க. இன்னொன்று வந்து சிமோடிஸ்னு ஒன்று இருக்குது, அதையும் நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் அடிக்கலாங்க. ரொம்ப சிறப்பான மருந்து. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாங்க தைமோதேசியம் மோனோக்ரோட்டோபாஸு, இது நீங்கள் வாங்கிட்டு வந்து அடிக்கலாம். சாப் பவுட்ரு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாங்க நம்ம இதுக்கு தாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா புழு மருந்து எல்லாமே பூச்சி மருந்து, இது எல்லாமே செடியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. இதன் கூடவே பயோ மருந்தும் கொடுத்தாகணும் இல்லைங்களா? இப்போ அடி உரம் நம்ம கொடுக்குறது செடியை வந்து மேலே சீக்கிரமாக வளர்கிறதுக்கு. பயோ மருந்து கொடுக்குறது இலை வழியாக தாவரத்துக்கு கொடுத்து அந்த தாவரம் வந்து இன்னும் சிறப்பாக நமக்கு வளர்ச்சி அடையணும், அளவுக்கு அதிகமாக பூ தரணும். அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அரும்பு கட்டணும். இந்த இதுக்கெல்லாம் நம்ம மருந்து பயோ மருந்து தரணும். இதுக்கு பயோ மருந்து வந்து நாலு பயோ மருந்து இருக்குங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, விப்புல் இருக்குது. அதாவது இந்த இப்போது இந்த வாரம் நீங்கள் வந்து அடிக்கிறீங்க அப்படின்னா பூச்சி மருந்துக்கு வந்து நீங்கள் உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரேசி அடிக்கிறீங்கன்னா அதன் கூடவே நீங்கள் வந்து ஒரு விப்புல் ஒரு மருந்து சேர்த்துக்கலாம். விப்புல் சேர்த்துக்கிட்டு அது கூட விப்புல் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஜிப்ராலிக் போரான் இது ரெண்டுமே சேர்த்துக்கலாம் நீங்கள். இது வந்து ஒரு செட்டு, ஓகேங்களா? ரெண்டாவது வாரம் நீங்கள் வந்து இப்போ மருந்து அடிக்கிறீங்க. இப்போ அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மரு அளவுக்கு அதிகமாக புழு இருக்குது, புழு தாக்குதல் இருக்குது, பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அப்போ வந்து தைமோதேசியமும் மோனோகிராட்டோபாஸு இது ஒரு செட்டு எடுத்துக்கோங்க. கூடவே நீங்கள் என்ன பண்ணலான்னா டபுள்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குங்க. டபுள் என்பிகே பத்தொம்போது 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 இந்த அளவு நீங்கள் எடுத்து ஒரு டேங்க் ஐம்பது கிராம் பத்தொம்போது பத்தொம்போது எடுத்துக்கலாம். டபுள் வந்து நீங்கள் கடையில் வாங்கும்போது சொல்லுவாங்க பதினாறு லிட்டர் நீங்கள் டேங்க் வச்சுருக்கீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிராம் நாற்பத்தஞ்சு மில்லி லிட்ரு இது வந்து நீங்கள் வந்து அந்த ப அந்த பூச்சி மருந்தோடு நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து இரண்டாவது வாரம். மூன்றாவது வாரம் நீங்கள் போகும்போது மோனோகிராட்டோபாஸு தைமோதேசியம் இதை அடிச்சிட்டிங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சா பவுட்ரு ஒன்று இருக்குது. சா பவுட்ரு நீங்கள் வந்து கூடவே வந்து தைமோதேசியம் இதுவும் ஒரு காம்பினேஷன் எடுத்துக்கலாம். இது வந்து பூச்சி மருந்து. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பயோ மருந்து நீங்கள் சேர்த்துக்கணும், சிறப்பாக வந்து பூ வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது கூடவே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து விப்புல் அடித்தாச்சு, அதுக்கு அடுத்தது வந்து டபுள் அடிச்சிருக்கு. நம்ம அதுக்கப்புறம் வந்து மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு அடுத்த மருந்து பார்த்திங்கன்னா ஜிப்ராலிக் போரானு நைட்ரோபென்சின் இது எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே சிறப்பான மருந்துங்க. நன்றிங்க. Thank you so much. Please subscribe to my channel. Thank you so much.